அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் M P முப்பது முப்பது அப்படிங்கிற நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். M P முப்பது முப்பது இந்த நெல் ரகம் மகேந்திரா நிறுவனத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இந்த நெல் ரகம் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள்லேருந்து நூற்றி முப்பது நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பற்றி பார்க்கலாம். தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நடுத்தர நெல் ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக தாங்க இருக்குது. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பயிரின் தன்மையை பொறுத்த வரைக்கும் நடுத்தர குட்டை பயிராகவும் நீண்டு வளரக்கூடிய தன்மையுடைய ஒரு நெல் ரக வகையை சார்ந்ததாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகம் பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய குலை நோய், தூங்குற வைரஸ், இலை புள்ளி நோய், இலை மடக்கு புழு, தண்டு துளைப்பான் போன்ற அனைத்து விதமான நோய் மற்றும் பூச்சி தாக்குதல்களை மிதமான அளவு எதிர்த்து வளரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நீர்ப்பாசன வசதி உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் சாகுபடி செய்ய ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. இந்த நெல் ரகம் உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாகவும் இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சம்பா, தாளடி போன்ற பட்டங்களுக்கு ஏற்ற உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படின்னு பற்றி பார்க்கலாம். M P முப்பது முப்பது அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட மகசூலை பொறுத்த வரைக்கும் ஹெக்டருக்கு சராசரியாக ஒன்பதாயிரம் கிலோலேருந்து பத்தாயிரம் கிலோ வரையும் மகசூல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட முக்கியமான, அதாவது தனித்துவமான பண்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைந்த நாட்களில் உயர் விளைச்சல் தரக்கூடிய பண்பு தாங்க. அவ்வளோதான் இந்த M P முப்பது முப்பது அப்படிங்கிற நெல் ரகம் பற்றிய தகவல்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெல் ரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி உழவர்களே.